கட்டுப்படுத்து என்று அல்லாஹ் சொல்லவில்லை என்றால் கட்டுப்படுத்த முடியாது. இச்சையை கண்ட்ரோல் பண்ணி அல்லாஹ் சொல்லவில்லை, கண்ட்ரோல் பண்ண முடியாது, அல்லாஹ்வுக்கு தெரியும். அதனால் தான் அந்த இச்சைக்கு ஒரு கட்டுப்படுத்தக்கூடிய வழியை சொல்லாமல் இச்சைக்கு ஒரு வடிகாலை அல்லாஹ் அமைத்து தருகின்றான். என்ன வடிகால்? இல்லா அலா அஸ்வாஜியும், அவர்களுடைய மனைவிமார்கள், அவுமா மலக்க தைமானகும், அல்லது அவர்களுடைய வழக்கரம் சொந்தமாக்கி கொண்ட அடிமை பெண்கள். திருமணம் என்ற வழியை விட்டு, அந்த காலத்து முறைப்படி அடிமை பெண்கள் என்ற முறையை விட்டு மூன்றாவது வழியை ஒருவன் தேடுவானேனால் அது எந்த வழியாக இருந்தாலும் சரி, ஹலாலான மனைவி, அந்த மனைவியை ரப்புல் ஆலமீன் என்ன சொல்கின்றார்? உனக்கு 24 மாதத்தில் 30 நாட்கள் மனைவி தேவைப்படுகின்றாளா? உன்னால் 5 நாட்கள் 6 நாட்கள் கூட அந்த மனைவி சுத்தம் இல்லாத நேரத்திலே உன்னால் கட்டுப்படுத்த முடியவில்லையா? அந்த 6 நாட்கள் மட்டும் நீ கட்டுப்படுத்திக் கொள் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. மத்த 25 நாட்கள் மனைவியோடு இருக்கல்லப்பா, ஒரு 5 நாள் கண்ட்ரோல் பண்ணிக்க அல்லாஹ் சொல்லல. மாறா என்ன சொல்றான்? உனக்கு தேவைப்பட்டால் அந்த 5 நாட்களும் உன்னால் கண்ட்ரோல் பண்ண முடியவில்லை என்றால் நீ இன்னொரு திருமணம் செய்து கொள்.
இந்த அஜ்மல் கசாப்பை தூக்கிலிடக்கூடிய நேரத்திலே எல்லா மீடியாக்களும் பழைய மும்பை ஞாபகத்தை கிளறுவார்கள். 10 தீவிரவாதிகள் வந்தார்கள், இதை அடித்தார்கள், இங்கே சுட்டார்கள், அங்கே சுட்டார்கள், அப்படி.